வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். தேசிய தேர்வு முகமை நடத்தும் தேர்வில் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடைமுறைகள் குறித்து பெற்றோரும் மாணவர்களும் கருத்து தெரிவிக்குமாறு மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தை மேம்படுத்த கடல்சார் மற்றும் உள்நாட்டு நீர்வழி கட்டமைப்புகளை உருவாக்க உறுதிபூண்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ஃபாக்ஸ்கான் நிறுவனம் திருமணமான பெண்களை வேலையிலிருந்து நீக்குவது குறித்த புகாருக்கு பதிலளிக்குமாறு மாநில தலைமைச் செயலாளருக்கு தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. விக்கிரவாண்டி சட்டப்பேரவை இடைத்தேர்தலுக்கு இன்னும் ஒருவார காலமே உள்ள நிலையில் அத்தொகுதியில் அரசியல் கட்சியினர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்று கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். தேசிய தேர்வு முகமை நடத்தும் தேர்வில் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடைமுறைகள் குறித்து பெற்றோரும் மாணவர்களும் கருத்து தெரிவிக்குமாறு மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம், தேர்வு குறித்த கருத்துகள், ஆலோசனைகள் ஆகியவற்றை டாக்டர் கே ராதாகிருஷ்ணன் தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள உயர்நிலைக் குழுவிற்கு தெரிவிக்கலாம் என்று குறிப்பிட்டுள்ளது. தேசிய தேர்வு முகமை சார்பில் நடத்தப்படும் தேர்வில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சீர்திருத்தங்கள், தரவுகளை பாதுகாப்பதில் செய்ய வேண்டிய மேம்பாடு, தேசிய தேர்வு முகமையின் பணிகள் தொடர்பாக பெற்றோரும் மாணவர்களும் இம்மாதம் ஏழாம் தேதிக்குள் தங்களது கருத்துக்களை உயர்நிலைக் குழுவிடம் தெரிவிக்கலாம் என்று தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் கூறியுள்ளது. பொதுத்துறை, தனியார் துறை பங்கேற்பின் மூலம் நீடித்த பொருளாதார வளர்ச்சியை எட்ட முடியும் என்று மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார். தொழில் முனைவோர், தொழிற்சங்க பிரதிநிதிகள், ஏற்றுமதி மேம்பாட்டு அமைப்புகளின் பிரதிநிதிகள் ஆகியோருடன் மத்திய வர்த்தக அமைச்சர் திரு பியூஷ் கோயல் மேற்கொண்ட கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்றபோது அவர் இதனை தெரிவித்தார். அப்போது பேசிய அமைச்சர் திரு பியூஷ் கோயல், வணிக வளர்ச்சி மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு உகந்த சூழலை உருவாக்குவதற்கான மத்திய அரசின் உறுதிப்பாடுகளை எடுத்துரைத்தார். தொழில்துறை எதிர்கொள்ளும் சவால்களை அறிந்து கொள்ளவும் கொள்கை உருவாக்கத்தில் அவர்களுடைய ஆலோசனைகளை சேர்க்கவும் இத்தகைய கலந்துரையாடல் நிகழ்ச்சி அவசியமானது என்று திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் விண்வெளி, தகவல் தொழில்நுட்பம், தோல் மற்றும் காலணிகள் தயாரிப்பு உள்ளிட்ட பல்வேறு புத்தொழில் நிறுவனங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழி போக்குவரத்து துறையினருடன் அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் பட்ஜெட்டுக்கு முந்தைய ஆலோசனையில் ஈடுபட்டார். இக்கூட்டத்தில் பேசிய அவர், நாட்டை கட்டமைப்பதற்கான பரிந்துரைகளையும் ஆலோசனைகளையும் பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டார். ஏற்றுமதி, இறக்குமதி வர்த்தகத்தை மேம்படுத்தவும் பொருளாதார வளர்ச்சிக்கு ஊக்கமளிக்கவும் உலகத்தரம் வாய்ந்த கடல்சார் மற்றும் உள்நாட்டு நீர்வழி கட்டமைப்புகளை உருவாக்க தமது அமைச்சகம் உறுதிபூண்டுள்ளதாக திரு சர்பானந்த சோனோவால் கூறினார்.
தமிழகத்தில் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள மொபைல் உபகரண உற்பத்தி நிறுவனமான ஃபாக்ஸ்கான் திருமணமான பெண்களை வேலையிலிருந்து நீக்குவது குறித்த புகாருக்கு பதிலளிக்குமாறு மாநில தலைமைச் செயலாளர், தொழிலாளர் நல அமைச்சக செயலாளர் ஆகியோருக்கு தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இதுகுறித்த தகவலை அறிந்த தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தாமாக முன்வந்து இந்த நோட்டீஸை அனுப்பியுள்ளது. இந்த குற்றச்சாட்டு உண்மை என கண்டறியப்பட்டால் அது சம உரிமை, சம வாய்ப்பு ஆகியவற்றை மீறிய செயலாக கருதப்படும் என்று அந்த ஆணையம் கூறியுள்ளது. தொழிலாளர் சட்ட விதிகள் தொடர்பான வழிமுறைகளை அனைத்து நிறுவனங்களும் பின்பற்றுவது மற்றும் தனியார் துறையில் மகளிர் உள்ளிட்ட எந்தவொரு தனிநபரின் கண்ணியம் பாதுகாக்கப்படுவது குறித்து மாநில அரசு அதிகாரிகள் கண்காணிக்க வேண்டும் என்று தேசிய மனித உரிமை ஆணையம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் உள்ள இந்திய கைதிகள், மீனவர்கள் மற்றும் அவர்களுடைய படகுகளை விரைவில் விடுவிக்க வேண்டும் என்று அந்நாட்டு அரசை மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இருதரப்பிலும் உள்ள கைதிகளின் பட்டியலை பரிமாறிக்கொண்டபோது மத்திய அரசு இக்கோரிக்கையை விடுவித்துள்ளது. தண்டனைக் காலம் முடிவடைந்த நூற்று எண்பத்தைந்து இந்திய மீனவர்களை விரைவில் விடுவிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாகிஸ்தானைச் சேர்ந்த எண்பத்தாறு மீனவர்கள் உட்பட முன்னூற்று அறுபத்தாறு கைதிகள் இந்திய சிறைச்சாலைகளில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறையில் உள்ள இந்தியர்களின் பாதுகாப்பு மற்றும் நலனை உறுதி செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அதேபோல் இருநூற்று பதினோரு இந்திய மீனவர்கள் உட்பட இருநூற்று ஐம்பத்து நான்கு பேர் பாகிஸ்தான் சிறைகளில் உள்ளதாக அந்நாட்டு அரசு பட்டியல் வெளியிட்டுள்ளது. மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கையின் காரணமாக கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தொன்பது இந்திய மீனவர்கள் உட்பட இரண்டாயிரத்து எழுநூற்று பத்து இந்தியர்கள் பாகிஸ்தானிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளனர். இருதரப்பு ஒப்பந்தத்தின்படி ஆண்டுதோறும் ஜனவரி ஒன்று, ஜூலை ஒன்று ஆகிய தேதிகளில் இரு நாட்டிலும் உள்ள கைதிகளின் பட்டியல் வெளியிடப்படுகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. விக்கிரவாண்டி சட்டப்பேரவை இடைத்தேர்தலுக்கு இன்னும் ஒருவார காலம் உள்ள நிலையில் அத்தொகுதியில் கட்சியினர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திமுக வேட்பாளருக்கு ஆதரவாக அமைச்சர்கள் திரு சாமிநாதன், திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் காணைக்குப்பம், கடையம், கருங்காலிப்பட்டு ஆகிய கிராமங்களில் வாக்கு சேகரித்தனர். தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவாக பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் சாணிமேடு, அகரம் சித்தாமூர், பழைய கருவாச்சி, அத்தியூர் திருக்கை, எழு செம்பொன் ஆகிய கிராமங்களில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இம்மாதம் பத்தாம் தேதி நடைபெறவுள்ளது. வாக்கு எண்ணிக்கை பதிமூன்றாம் தேதி மேற்கொள்ளப்படுகிறது. இந்திய குடிமைப் பணிக்கான முதல்நிலை தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. குடிமைப்பணித் தேர்வின் அனைத்து நடைமுறைகளும் நிறைவடைந்த பிறகும், இந்திய வனப்பணித் தேர்வு முடிவடைந்து இறுதித் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்ட பிறகும் மாணவர்களின் மதிப்பெண்கள், கட் ஆஃப் மதிப்பெண்கள், விடை குறிப்பு ஆகியவை மத்திய குடிமைப் பணிகள் தேர்வாணையத்தின் இணையதளத்தில் வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல்நிலை தேர்வில் தேர்ச்சியடைந்தவர்கள் பிரதான தேர்வுக்கு டிஏஎஃப் ஒன்று விண்ணப்பம் மூலம் மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். அதற்கான தேதி மற்றும் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்வதற்கான வழிமுறைகள் ஆகியவை தேர்வாணையத்தின் இணையதளத்தில் வெளியிடப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
அக்னிபத் திட்டத்தின் கீழ் இளைஞர்கள் ராணுவத்தில் சேர்வதற்கான முகாம் தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. இதன் மூலம் சுமார் மூவாயிரம் பேர் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
அக்னிபாத் திட்டத்தில் இளைஞர்கள் சேருவதற்கான தேர்வுகள் தூத்துக்குடி மாவட்ட விளையாட்டு அரங்கில் இரவு பகலாக நடைபெற்று வருகிறது. பதினெட்டு வயதிலிருந்து இருபத்தி மூன்று வயதுக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இதில் கலந்து கொண்டனர். இளைஞர்களுக்கு ஆயிரத்தி அறுநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், தடையை தாண்டி செல்லுதல் உள்ளிட்ட பல்வேறு தேர்வுகள் நடத்தப்பட்டன. இதில் திருச்சி, கரூர், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பதினேழு மாவட்டங்களைச் சார்ந்த இளைஞர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நான்கு நாட்கள் இந்த தேர்வுகள் நடைபெறுகிறது. இந்த தேர்வில் சுமார் மூன்றாயிரம் இளைஞர்கள் தேசத்தை பாதுகாக்கும் அக்னி வீரர்களாக தேர்வு செய்யப்பட உள்ளனர். தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லட்சுமணன்.
தமிழகத்தில் சில பகுதிகளில் இன்று லேசானது முதல் கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளரிடம் பேசிய அந்த மையத்தின் இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன், நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று கூறினார். திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். கேரள, கர்நாடக கடலோரப் பகுதிகள், மத்திய அரபிக்கடல் பகுதிகள், தெற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிகள், அதையொட்டிய வடக்கு ஆந்திர கடலோரப் பகுதிகளில் இன்று முதல் இரண்டு நாட்களுக்கு சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரை கண்ணன் கேட்டுக் கொண்டார். இருவரிச் செய்திகள். இலங்கையில் கடந்த ஆறு மாதங்களில் ஒரு லட்சத்து எண்பத்து நான்காயிரம் இந்திய சுற்றுலாப் பயணிகள் வந்துள்ளதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. மியான்மரில் கனமழை காரணமாக அயார்வாடி ஆற்றின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதை அடுத்து கச்சின் மாகாணத்தில் உள்ள சுமார் இரண்டாயிரம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். ராணுவ துணை தளபதியாக lieutenant general N S Raja Subramani பொறுப்பேற்றுக் கொண்டார். ராஜஸ்தான் மாநிலம் கரௌலி மாவட்டத்தில் நேரிட்ட சாலை விபத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர், நான்கு பேர் காயமடைந்தனர். திருவள்ளூர் மாவட்டம் செவ்வாய்ப்பேட்டை ஆதிதிராவிடர் அரசு ஆண்கள் மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள வசதிகள் குறித்து அத்துறைக்கான அமைச்சர் திருமதி கயல்விழி செல்வராஜ் ஆய்வு மேற்கொண்டார். தேனி மாவட்டத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் இருபத்தி இரண்டு பயனாளிகளுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திருமதி சஜீவனா வழங்கினார். கள்ளக்குறிச்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களை ஆட்சியர் திரு பிரசாந்த், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ரஜத் சதுர்வேதி ஆகியோர் வழங்கினர். தூத்துக்குடி மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் நானூற்று மூன்று கிராம ஊராட்சிகளில் எழுபது முகாம்கள் நடத்தப்பட உள்ளதாக ஆட்சியர் திரு லட்சுமிபதி கூறியுள்ளார். கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதி, விளவங்கோடு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் நாளைக்குள் தேர்தல் செலவின கணக்குகளை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். புதுச்சேரியிலிருந்து மது பாட்டில்களை கடத்தி வந்ததாக கோபிச்செட்டிப்பாளையத்தைச் சேர்ந்த ஒருவர் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்.
விளையாட்டுச் செய்தி. விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியில் இந்திய வீரர் சுமித் நாகல் தோல்வியடைந்தார். லண்டனில் நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றில் செர்பிய வீரர் மியோமிர் இரண்டு ஆறு, ஆறு மூன்று, மூன்று ஆறு, நான்கு ஆறு என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசிய தேர்வு முகமை நடத்தும் தேர்வில் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடைமுறைகள் குறித்து பெற்றோரும் மாணவர்களும் கருத்து தெரிவிக்குமாறு மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தை மேம்படுத்த கடல்சார் மற்றும் உள்நாட்டு நீர்வழி கட்டமைப்புகளை உருவாக்க உறுதிபூண்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ஃபாக்ஸ்கான் நிறுவனம் திருமணமான பெண்களை வேலையிலிருந்து நீக்குவது குறித்த புகாருக்கு பதிலளிக்குமாறு மாநில தலைமைச் செயலாளருக்கு தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. விக்கிரவாண்டி சட்டப்பேரவை இடைத்தேர்தலுக்கு இன்னும் ஒருவார காலமே உள்ள நிலையில் அத்தொகுதியில் அரசியல் கட்சியினர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்று கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.